அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமான விஷயம், அஜித் அவர்களோட அடுத்த திரைப்படத்தோட அஃபிஷியலான ப்ரோமோ வந்து வெளியாக போகிறது. என்னைக்கு வந்து ப்ரோமோ வந்து வெளியாக போகிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட கதையோட கருவும் வந்து லீக் ஆகியிருக்கு. படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற அப்டேட்டும் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது அஜித் அவர்கள் குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு அப்புறமா வந்து எனக்கு வந்து ஒரு 6 மாதம் வந்து கேப் வேணும், என்னோட பேஷனை நோக்கி போக போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. ஒரு 6லேருந்து 8 மாதம் வந்து அஜித் அவர்கள் கேப் எடுத்துக்கிட்டாங்க. அந்த 8 மாதத்துக்கு அப்புறமா இப்போ மீண்டுமே வந்து கம்பேக் வந்து அஜித் அவர்கள் கொடுக்க போகிறாங்க. ஸோ அஜித் அவர்களோட அடுத்த திரைப்படம் அதாவது AK 64, இந்த திரைப்படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் தான் மீண்டும் இயக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் அஃபிஷியலாக கன்ஃபார்மான விஷயம். ஆதிக் ரவிச்சந்திரனே சொல்லிட்டாங்க. இப்போ இதுக்கான ப்ராப்பரான அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்து வரப்போகிறது. ஸோ ப்ராப்பரான அனௌன்ஸ்மெண்ட்னா வந்து இதுக்கு முன்பு அஜித் திரைப்படம்லாம் எப்படி வரும்னா எந்த விதமான ப்ரோமோ அதெல்லாம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒரு அஃபிஷியலான போஸ்டர் ரிலீஸ் பண்ணி படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து எந்த விதமான ஹைப் ஏற்றுற மாதிரி ப்ரோமோஸ் போஸ்டர்ஸ் அது எதுவுமே வந்து இருக்காது. அஜித்துக்கு இது சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இந்த டைம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் பக்காவான பிளானை வந்து பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி குட் பேட் அக்லி திரைப்படத்திலும் இந்த ஒரு விஷயம்லாம் பண்ணாங்கன்னா ப்ராப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகலை, ப்ராப்பராக வந்து அதை எக்ஸிக்யூட் வந்து பண்ண முடியல. இப்போ இந்த படத்துக்காக ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு பக்காவான பிளான் வந்து வச்சுருக்காங்க. அதாவது எல்லா அப்டேட்டும் ப்ராப்பராக இந்த அப்டேட் இந்த டைமுக்கு வருது அப்படின்னு சொல்லி கேப் விட்டு கேப் விட்டு ஒரு ப்ரீ ப்ரொமோஷன் சொல்லுவாங்க, ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் சொல்லுவாங்க. அஜித் திரைப்படத்துக்கு பண்ணது கிடையாது, விஜய் திரைப்படத்துக்கு ரஜினி திரைப்படத்துக்குலாம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணலாம் அப்படிங்கிற பிளானை வந்து டைம் லைன் போட்டு வந்து வச்சுருக்காங்களாம். இப்போ அதுக்கான ஃபஸ்ட்டு அப்டேட் வந்து வந்து விட்டது. எஸ், வந்து அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோ வந்து ரிலீஸ் ஆக போகிறது. இது வரைக்கும் அஜித் திரைப்படத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோ வந்து ரிலீஸ் ஆனது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த ப்ரோமோ வீடியோ ஆல்ரெடி வந்து ரெடி ஆகிவிட்டது. இந்த ப்ரோமோ வீடியோக்கு பக்காவான மியூசிக்கை அனிருத் அவர்களும் போட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இந்த ப்ரோமோ வீடியோ எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே வந்து இருக்கும். அஃபிஷியலாக இந்த ப்ரோமோ வீடியோவை இந்த வார இறுதியில் ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான அப்டேட் வந்து மேபி வெனஸ்டே இல்லை டியூஸ்டே ரிலீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதையும் தாண்டி இந்த திரைப்படத்தோட கருவும் வந்து கம்ப்ளீட்டான ஒரு கமர்ஷியல் மசாலா திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. Adhik Ravichandran good bad ugly திரைப்படம் இயக்கினாங்க. அதனால அடுத்த திரைப்படம் வந்து ஒரு கேங்ஸ்டர் திரைப்படமாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாத்தோட மைண்ட்லையும் வந்து இருக்கும். ஆனால் அது கிடையாது. ஸோ இந்த டைம் வந்து கம்ப்ளீட்டான மசாலா ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுக்க போகிறாங்க. அதனால தான் வந்து காஸ்டிங்கில் வந்து 2 பெரிய ஹீரோஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து விஜய் சேதுபதி, இன்னொன்று வந்து ராகவா லாரன்ஸ் அவர்கள். இவங்க 2 பேருக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு கொண்டிருக்காங்க. இந்த 2 பேர்த்துல யாராவது ஒருத்தர் ஓகே ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி இந்த வார இறுதியில் ரிலீஸ் ஆகும் அந்த அஜித் அவர்களோட அடுத்த திரைப்படத்தோட ப்ரோமோல அஃபிஷியலாக டைட்டிலும் ரிவீல் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா 2027 பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே 2027 பொங்கல் பண்டிகைக்கு தான் வந்து திரு ரஜினிகாந்த் அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் இணைந்து நடிக்கும் திரைப்படத்தோட திரைப்படம் ரிலீஸ் ஆக போகிறது. அந்த திரைப்படத்தை சுந்தர் சி தான் இயக்குறாங்க. அந்த திரைப்படம் கம்ப்ளீட்டாக குடும்ப மசாலா திரைப்படம். ரெண்டு திரைப்படம் ஒரே நாள் தான் மோதிக்கொள்ள போகிறது. ஸோ வந்து இந்த வார இறுதியில் வெளியாக இருக்கும் அஜித் அவர்களோட அடுத்த திரைப்படத்தோட ப்ரோமோவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.